ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரொஃபைல் லைட்டுங்க. அதாவது ரூப் சீலிங்க்கு ஹாலில் ப்ரொஃபைல் லைட் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் நம்ம வீட்டோட ப்ரொஃபைல் லைட் வீடியோங்க. ஃபால் சீலிங் போடலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சுங்க. பட் என்னென்னா அது கொஞ்சம் காசு அதிகமாக இருக்கிறதுனால அது நம்மளால் பண்ண முடியல. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக தான் நம்ம ப்ரொஃபைல் லைட் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு ப்ரொஃபைல் லைட்டுக்கு போனோங்க. ஸோ அந்த ப்ரொஃபைல் லைட் எப்படி வைக்கலான்னு சொல்லி நம்ம ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணோம். எப்படின்னா நமக்கு ஹால் பதினாறுக்கு பதினாறு எப்படின்னா வால்லேருந்து ரெண்டு அடிக்கு நமக்கு ஸ்பாட் லைட்டு சுற்றியும் வருதுங்க. அதை நம்ம டச் பண்ணக்கூடாதுங்க. அதாவது ஸ்பாட் லைட்டுக்கு உள்ளே ரெண்டு அடிக்கு உள்ளே வரக்கூடாது, அதாவது ரெண்டு அடிக்கு அந்தாண்ட வரலாம். அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், மூன்று அடிக்கு வச்சுக்கிட்டேங்க. செவுத்துலேருந்து மூன்று அடிக்கு நம்ம ப்ரொஃபைல் லைட்டு ஃபஸ்ட்டு கோடு வர மாதிரி பண்ணிக்கிட்டேன். அந்தாண்ட ஒரு ஒரு அடி விட்டு இன்னொரு கோடு வர மாதிரி பண்ணிக்கிட்டேன். நான் கோடுன்னு சொல்கிறது வந்து இந்த ப்ரொஃபைல் லைட்டுங்க. அதாவது மூன்று அடியில் ஒரு ப்ரொஃபைல் லைட்டு, ஒரு அடி விட்டு இன்னொரு ப்ரொஃபைல் லைட்டுங்க. ஃபஸ்ட்டில் இருக்கிற கோடு வந்து அந்த ப்ரொஃபைல் லைட் வந்து அஞ்சரை அடியாகவும், ரெண்டாவது ஒரு அடி விட்டு இருக்கிறது நான் ஒரு நாலு அடியும் வச்சுக்கிட்டேங்க. இதுதான் நம்ம கான்செப்ட்டுங்க. அஞ்சடி நாலு அடிங்க. அதே வந்து ஆப்போசிட் ச சைடு, அதாவது ஒன்று கிழக்க இன்னொன்று வடக்க, மூன்று அடி வச்சுக்கிட்டு நம்ம இப்படி வச்சுக்கிட்டேங்க. மூன்று அடியில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் மூன்று அடி மூன்று அடி வச்சுட்டு அஞ்சடி நாலு அடி நாலு நாலு அடிங்க. இது மாதிரி வச்சுக்கிட்டோம். அப்போ பார்க்குறதுக்கு ல அந்த லைன் வந்து ஒரு ஈக்குவலாக இல்லாமல் அரை அடி மேத்தியும் தத்தியுமாக முன்ன பின்ன இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோங்க. ஸோ இதுதான் டிசைன், இதுதான் டிசைன். நான் டிராயிங் போட்டிருக்கேன். இந்த டிராயிங் வேணுனாலும் உங்கள் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். பிடிஎஃப் ஹேண்ட் அனுப்பிச்சி விட்றேன். ஹேண்ட் ஸ்கெட்சும் பண்ணேன். ஹேண்ட் ஸ்கெட்ச் பண்ணது மேஸ்திரி புரியலைன்னு சொல்லி சொன்னா அப்படி, அதனால தான் நான் ஆட்டோ கேடில் ட்ரா பண்ணி அந்த ரெண்டு கோடு வர மாதிரி நான் போட்டு போட்டு அவர்கிட்ட கொடுத்தேங்க. நான் நான் நேற்று ஊரில் இல்லை, அவரே பண்ணிட்டேன் அப்படிங்க. அதில் நம்ம இன்னொன்று என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அந்த நம்ம சொல்கிற இடத்துல ஏதோ ஹூக்கு வருதா, ஏதாவது நம்ம குழந்தைங்களுக்கு தூரி கட்டுறதுக்கு வந்து ஹூக்கு வச்சுருப்போம், இல்லை அங்கே ஸ்பாட் லைட் இருக்கலாம், இல்லை ஃபேனுக்கு வந்து ஏதோ ஒன்று ஹூக்கு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி அவங்கள பண்ண சொல்லுங்கள். சப்போஸ் அதுக்கு சென்டர்லேயோ இல்லை சென்டரில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் வந்து அந்த ஓரமாக வரக்கூடாது. அப்படி வந்தால் என்ன போனால் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் அதை விட்டுட்டு நமக்கு கொஞ்சம் ஆப்செட் ஆப்செட்டில் வர மாதிரி பண்ண சொல்லி சொல்லிவிடுங்க. பட் அது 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 மாதிரி வராத மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. அப்படி வர மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் ஆப்செட் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். ஸோ இதுதான் நம்ம வீட்டோட டிசைனுங்க. ஃபால்ஸ் சீலிங் ரேட்டு ஜாஸ்தி, ப்ரொஃபைல் லைட்டு நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங் வந்து ப்ரொஃபைல் லைட்டு தான் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம ப்ரொஃபைல் லைட்லேயே போய்க்கலாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகும்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ரொஃபைல் லைட் வந்து சரியான சரியான ஆப்ஷனாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ நமக்கு வந்து ப்ரொஃபைல் லைட்டு தான் எனக்கு சரியான ஆப்ஷனாக இருக்குதுங்க. ஸோ அதனால் நம்ம இந்த ப்ரொஃபைல் லைட்டுக்கு போயிட்டோம். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாங்க.